ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். தற்போது டெல்டா மாவட்டமான திருவிடைமருதூர், மயிலாடுதுறை, சீர்காழி, காட்டுமன்னார் கோயில் மற்றும் அதனை சுற்றியுள்ள டெல்டா மாவட்டங்களை தான் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் பாத யாத்திரையில் வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில ஒரு முக்கியமான வீடியோ நமக்கு சிக்கியிருக்குங்க. முக்கியமாக மாயவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai அவர்களை காணுவதற்காக அங்கே இளைஞர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய போட்டோ ஆல்பத்தை வந்து கையில் வாங்கி வைத்துக்கொண்டு annamalai அவர்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. அங்கே annamalai அவர்கள் பக்கத்தில் வந்து அந்த இளைஞர்கள் துள்ளி குதித்து கொண்டு annamalai அவர்களிடம் அந்த போட்டோ ஆல்பத்தை கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே annamalai அவர்கள் அந்த போட்டோ ஆல்பத்தை வாங்கி annamalai அவர்கள் வந்து மிக அருமையாக இருக்குது, ரொம்ப நன்றி அப்படின்னு அந்த இளைஞர்களுக்கு வந்து annamalai அவர்கள் வந்து வாழ்த்து சொல்லி சூப்பராக அவரை வந்து அந்த இளைஞர்களை பாராட்டினார். அது மட்டும் இல்லாமல் அந்த போட்டோ ஆல்பத்தை வாங்கி கையெழுத்தும் போட்டு கொடுத்துருக்காரு. அதுவும் இல்லாமல் அந்த ஆல்பத்தை annamalai அவர்கள் வந்து வாங்கி அவர் வந்து பர்சனலாக அவர் வந்து அவர் வச்சுக்கிட்டாரு. முக்கியமாக இந்த சம்பவம் வந்து மயிலாடுதுறையில் நடந்திருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதே மாயவரம் பகுதியில் வந்து சாரி அடுத்தது திருவிடைமருதூர் பகுதியில் வந்து annamalai அவர்கள் வந்து மிக பிரம்மாண்டமாக வரவேற்றிருக்காங்க. annamalai அவர்களிடம் வயதானவர்கள் இருந்து இளைஞர்கள் முதற்கொண்டு அனைவரும் annamalai அவர்களை வந்து வாழ்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் annamalai அவர்களை ஒரு சித்தர் வந்து வாழ்த்தி அந்த annamalai அவர்களுக்கு வந்து விபூதி வந்து இட்டு annamalai அவர்களை வந்து ஆசீர்வதிச்சிருக்காரு. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் திருவிடைமருதூரில் பாத யாத்திரை செல்லும் பொழுது அங்கே ஒரு மாற்றுத்திறனாளி இளைஞர் வந்து annamalai அவர்களிடம் மிகவும் பாசத்தோடு annamalai அவர்களை கட்டி பிடித்து கொண்டு அங்கே annamalai அவர்களிடம் அவருடைய குறைகளை சொல்லியிருக்காரு. அங்கு வந்த இளைஞர்கள் மற்றும் இளைஞர்கள், சிறுவர்கள், சிறுமிகள் என அனைவரும் annamalai அவர்களிடம் போட்டோ எடுத்துக்கொண்டு அவங்களுடைய குறைகளை சொல்லியிருக்காங்க. திரு இந்த சம்பவம் வந்து திருவிடைமருதூரில் நடக்குதுங்க. அடுத்தது மாயவரத்தில் வந்து annamalai அவர்களை வரவேற்பதற்காக அங்கே வந்து கலசங்கள் மற்றும் மாலைகள், பூக்கள் என அங்கே வந்து மிக பிரம்மாண்டமாக மக்கள் வந்து திரண்டு annamalai அவர்களை மாயவரம் பகுதியில் வரவேற்றிருக்காங்க. தொடர்ந்து மாயவரம் பகுதியில் இரவு நேரத்தில் annamalai அவர்கள் பாத யாத்திரை செல்லும் பொழுது அங்கு உள்ள கடைத்தெருவில் உள்ள மக்கள், அங்கு உள்ள கடை முதலாளிகள் என அனைவரும் annamalai அவர்களிடம் கிட்ட வந்து annamalai அவர்களிடம் போட்டோ மற்றும் செல்ஃபி, annamalai அவர்களுக்கு சால்வை என annamalai அவர்களை பார்த்து மிக பிரமிப்பாக இந்த ஊர் மக்கள் எல்லாம் அங்கு வந்து annamalai அவர்களை கொண்டாடி தீர்த்திருக்காங்க. தொடர்ந்து annamalai அவர்கள் மயிலாடுதுறையை முடித்துவிட்டு பூம்புகார் பகுதிக்கு annamalai அவர்கள் வந்திருக்காருங்க. அங்கே அண்ண annamalai அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கிடைச்சிருக்கு. வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஊர் பூம்புகார். அங்கு உள்ள மீனவ மக்கள், அனைத்து ஜாதி மக்களும் annamalai அவர்களை வரவேற்றிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் முதற்கொண்டு தன் கைப்பட வரைந்த ஓவியங்களை annamalai அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. உள்ள இளைஞர்கள்லாம் பாருங்க, annamalai அவர்களிடம் ஒரு போட்டோ எடுக்க வேண்டும், கை கொடுக்க வேண்டும் என்று போட்டி போட்டுக்கொண்டு annamalai. அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூர் தொகுதி பயணத்தின் போது திருபுவனத்தில் வணக்கத்திற்குரிய நம்ம தருமபுரம் ஆதீனம் ஸ்ரீலகி மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமசாரிய சுவாமிகள் அவர்களை சந்தித்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஆசீர்வாதம் பெற்றிருந்தாரு. அந்த வீடியோ தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆதீனம் வந்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு வந்து தங்கச்சங்கிலி மற்றும் ஆன்மீக பிரசாதங்கள் அனைத்தையும் வழங்கினார். இந்த வீடியோ இணையதளத்தில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து திருவிடைமருதூர் பகுதியில் annamalai அவர்கள் பேச வரும்போது அங்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரெயின் மூலியமா அங்கே வந்து annamalai அவர்களுக்கு வந்து மாலை வந்து போடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பாருங்க, அங்கே உள்ள கூட்டத்தை பாருங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் மக்கள் கிட்ட இருப்பாங்க. அதற்கு மேலேயும் இருக்கலாம். ஏன்னா இது ஒரு ஒன் சைடு வியூ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்தது இது வந்து பார்த்தீங்கன்னா மாயவரம் பகுதியில் பாஜக தலைவர் annamalai அவர்கள் சும்மா கெத்தா சிங்க மாதிரி சிங்கிளாக வந்துட்டு இருக்காரு. அங்கே உள்ள மக்கள் கூட்டத்தை பாருங்க, வேற லெவலில் annamalai அவர்களை வரவேற்றிருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த சாரி பேச வரும்போது அந்த வாகனத்திற்கு பாஜக தலைவர் annamalai அவர்கள் வரும்போது அவருக்கு ராட்சச மாலை கிரெயின் மூலியமாக annamalai அவர்களுக்கு போடப்பட்டு தொடர்ந்து அந்த மாலையை போட்டுவிட்டு அந்த வாகனத்தில் ஏறி annamalai அவர்கள் பேச போறாரு. annamalai அவர்களுக்கு பின்னாடி இருக்கிற கொஞ்சம் கூட்டத்தை பாருங்க, சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. அவ்வளோ கூட்டம் டெல்டா மாவட்டத்தில் மக்கள் செல்வாக்கு பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு இருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சவுத் சைடில் தான் மிக பிரம்மாண்டமான வரவேற்புலாம் annamalai அவர்களுக்கு கொடுத்திருந்தாங்க மக்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தற்போது நம்ம டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு வந்துட்டு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.